ஐயோ.
அண்ணே,
என்னடா
இன்னைக்குன்னு பார்த்து இந்த துர்கா எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியலையே, இது வரைக்கும் ஆளையே காணோம். அண்ணே, எனக்கு ஒரு யோசனை.
என்னடா?
எதுக்குன்னே வம்பு? நீங்க காலன் சாமி கிட்ட சொல்லி கரும் பிசாச திரும்ப அவர் இடத்துக்கே வர வச்சுக்க சொல்லுங்க.
அப்படியா?
அண்ணா பக்கத்துல வந்துருச்சுண்ணே.
அப்பா, அது துர்காவை தேடுதுன்னு நினைக்கிறேன். அவ இல்லாததுனால இற கிடைக்காத ஆத்திரத்துல அது நம்ம பக்கம் திரும்ப போதுப்பா.
ஏய் இருடா.
அண்ணே, இப்ப என்னண்ணே பண்றது? காலன் சாமிக்கு சீக்கிரம் போன் பண்ணுங்கண்ணே.
சரி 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 இருடா, பண்றேன்.
அப்பா பண்ணுங்கப்பா சீக்கிரம்.
பண்றேன்டா பண்றேன்டா.
சாமி வேற சீக்கிரத்துல போன் எடுக்க மாட்டாரு.
என்ன ஆவுடை, எங்க இருக்கீங்க?
சாமி, நாங்க வீட்டுல தான் இருக்கோம். நாங்க எல்லாரும் இங்கிருந்து கிளம்புறதுக்குள்ள கரும் பிசாசு வீட்டுக்கு வந்துருச்சு சாமி. அது உருமுற சத்தத்தை பார்த்தா எங்களுக்கே கொஞ்சம் பயமா இருக்கு சாமி. சாமி,
அத பார்த்து நீங்க எதுக்காக பயப்படணும்? துர்காவை காவு வாங்கத்தானே நான் அதை அங்க ஏவி விட்டுருக்கேன். ஏன் ஆவுடை, நான் தான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேனே, அது ஆம்பளைங்களை ஒண்ணும் பண்ணாது, பெண்களை எல்லாம் பூ புட்டு இல்லாம தாலியை கழட்டி வச்சுட்டு ஒரு அறைக்குள்ள முடங்கி இருக்க சொல்லுன்னு. அப்படி இருந்தா அது அவங்களையும் ஒண்ணும் பண்ணாது.
அதெல்லாம் சரி சாமி, ஆனா இப்ப இன்னொரு சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல்?
துர்கா மட்டும் வீட்டுல இருக்கிற மாதிரி எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டோம்.
ம்,
ஆனா இங்கிருந்து நாங்க வெளியில கிளம்புற நேரம் பார்த்து அவ எங்க போனானே தெரியல. போனவ இன்னும் வீடு திரும்பல. ஆனா நாங்கெல்லாம் வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோம்.
என்ன ஆவுடை நீ? போன தடவை தப்பு என் பக்கம் இருந்துச்சு, அப்ப என்னால கரும்பிசாச வரவழைக்க முடியல. இந்த தடவை கரும்பிசாச நான் உன் வீட்டுக்கே அனுப்பி வச்சேன். ஆனா நீ வீட்டுல துர்கா இல்லைன்னு சொல்ற. இப்ப நான் என்ன பண்ணட்டும்?